அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலில் நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமுறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்த பொழுது ஜா ரஜுலன் ஒரு மனிதர் வந்தார். வந்தவர் கேட்டார், மத்தீன், தீனுன்னா என்ன அப்படின்னு கேட்டார். தீனுனா என்ன நம்மள்ட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? களிமா சொல்லணும், தொழுகணும், நோன்பு வைக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ்ஜு செய்யணும். சுருக்கமாக சொல்ல போனால் அல்லாஹ் எதை எடுத்து நடக்க சொன்னானோ அதை எடுத்து நடக்க வேண்டும், எதை தவிர்க்க சொன்னானோ தவிர்க்க வேண்டும். விளக்கம் விழாவாரியாக கொடுத்துட்டு இருப்போம்.
ரசூலுல்லாஹ்வோட பழக்கம் என்ன அப்படின்னா, ஜவாமியுல் கலிம், சுருக்கமான வார்த்தை சொல்லுவாங்க, நிரம்ப கருத்துக்கள் இருக்கும். வந்தவர் கேட்கிறார், மத்தி மார்க்கம்னா என்னன்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சுருக்கமாக சொன்னாங்க, ஹுஸ்னுல் ஹுல்க் அப்படின்னாங்க, நல்ல குணமே மார்க்கம் என்றார்கள். வந்த மனுஷன் வலது பக்கத்தில் வந்தார். ரசூலுல்லாஹ் வலது பக்கத்தில் வந்துட்டு மத்தி தீனுனா என்ன அப்படின்னார். முதல்ல கேட்ட கேள்வியை வலது பக்கத்தில் கேட்கிறாரு, மத்தீன் தீனுனா என்ன அப்படின்னா. ரசூலுல்லாஹ் அப்பவும் சொன்னாங்க, ஹுஸ்னுல் ஹுல்க், அழகிய குணம் அப்படின்னாங்க. அந்த மனுஷன் திருப்பி இடது பக்கம் வந்தார். வந்துட்டு கேட்டார், மத்தீன் தீனுனா என்ன அப்படின்னார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹுஸ்னுல் ஹுல்க், அது அழகிய குணம் அப்படின்னாங்க. பின்னால் வந்தார் ரசூலுல்லாஹ் பின்னால் வந்துட்டு மத்தீன் தீனுனா என்ன அப்படின்னு கேட்டார். ஸல்லல்லாஹு திருப்பி சொன்னாங்க, மனுஷனை கோபப்படுத்தாமல் இருக்கிறதும் நல்ல குணத்தில் ஒன்று அப்படின்னாங்க. என்ன விளங்குது அப்படின்னா, ஹுஸ்னுல் ஹுல்க் நல்ல குணம் அப்படின்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரியும். இன்னொரு மனிதனை சங்கடப்படுத்துவதோ அல்லது கோபத்தை ஊட்டுவதோ இதுவும் நல்ல குணத்தில் சார்ந்தது அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நம்மள்ட்ட ஒரு ஆள் அப்படி கேட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன், முன்னாலேயும் ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் பின்னாலேயும் வந்தா நம்ம பாச சொன்னோம், ரைட்டை லெஃப்டில் விட்டுருவோம்ல அப்படிம்போம்ல. ஸல்லல்லாஹு அதை சொல்லலை, சொன்னாங்க கோபப்படுத்தாமல் இருக்கிறதும் அது அதுவும் நல்ல குணம்ப்பா அப்படின்னாங்க. அப்போ அவர் விளங்கிக்கிட்டாரு, ஓஹோ நம்ம கோபப்படுத்துறதும் ஒரு தீய குணம் போல தெரியுது அப்படின்னு விளங்கிக்கிட்டார். எதற்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நல்ல குணங்கள் இன்னைக்கு ரொம்ப மங்கி போய்கொண்டே இருக்கிறது. முன்னால் ஒரு காலம் வந்தா காலம் இருந்துச்சு, பெரியவங்க வந்தால் எழுந்து நிற்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. இந்த காலங்கள் போக போக எப்படி ஆகி போச்சுன்னா, பெரிய ஆள் வந்தால் கூட சாதாரண உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய காலமாச்சு. இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, பெரிய ஆட்கள் வந்தால் கூட காலுக்கும் மேலே கால் போட்டு உட்காரக்கூடிய ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த நல்ல குணங்கள் எந்த அளவுக்கு தேய்ந்து கொண்டே வருது அப்படின்னு பாருங்க. முன்னாலாம் பெற்றோர்களை பாப்பா அம்மாவை வாங்க போங்கன்னு பேசுவாங்க, கடைசியில் வா போன்னு பேசுகிறாங்க. இப்போ எந்த அளவுக்குன்னா சில வீடுகளில் பார்த்தா வாடா போடி அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு பிள்ளைகளே இன்றைக்கு நல்ல குணங்கள் தேய்ந்து கொண்டே இருக்கிறது. நல்ல குணங்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இறைவனுக்கு ஆக பிடித்தமானவர்கள் யாருன்னு சொன்னால், யாரிடத்தில் நல்ல குணம் இருக்கிறதோ அவர்கள் தான் இறைவனுக்கு பிடித்தமானவர்கள் என்றார்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, நான் மறுமையில ஒவ்வொரு மனிதனுடைய அமலும் மீசான் அப்படிங்கிற திராசில எடை போடப்படும். அப்படி எடை போடப்படுகிற பொழுது நல்ல குணங்கள் நல்ல குணங்கள் அதை திராசில் வைக்கிற பொழுது அதுதான் மற்ற தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜை விட கணத்தால் அது கணத்தில் இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நம்ம தொழுகிறது பெருசு இல்லை, நோன்பு வைக்கிறது பெருசு இல்லை, ஜகாத் ஹஜ்ஜு கொடுக்கிறது பெருசு இல்லை, அதெல்லாம் கட்டாய கடமை தான். ஆனால் மனிதனாக இருந்தால் மனிதத்தன்மை மட்டும் நிறைய வேணும். இன்னைக்கு பார்க்கிறோம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, இ- இ- மனைவி போய் டார்ச்சர் பண்றது, எதையாவது ஒன்று கேட்டு கோவப்படுத்துறது, இதுவெல்லாம் ஒரு தீய குணம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித்தரார். அதனால நாம் முடிந்த வரைக்கும் வாழ்க்கையில் வாழுகிற பொழுது நல்ல குணங்கள் எது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவருடைய வாழ்க்கையே அவர் நல்ல குணமாக இருந்தது என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கையில நம்ம எடுத்து பார்த்தோம்னா நமக்கெல்லாம் அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. போய் கொண்டு இருக்கிற பொழுது இடையில ஒரு கிராமத்துக்கு தோழர் வராரு. வந்தவருக்கு ரசூலுல்லாஹ்வோட கழுத்தில் இருக்கிற துண்டை பிடிச்சி இறுக்கி பிடிக்கிறார். எந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருது, அந்த துண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி போட்டிருந்த துண்டு இருக்குதே, அதன் ஓரம் வந்து கட்டியான பகுதி. அந்த துண்டை பிடித்து இறுக்குகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி தொண்டைக்குழியில வந்து என்ன ஆகி போச்சு, அது காயத்தை ஏற்படுத்தி விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு திரும்பி பார்க்கறாங்க, யார் இப்படி துண்டை பிடிச்சி இழுக்கிறான்னு பார்த்தா ஒரு கிராமத்து தோழன், விவரம் இல்லாத மனுஷன் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் விளக்கி நிச்சயம் கேட்டாங்க, என்னப்பா வேணும் அப்படின்னா அவர் சொன்னாரு, உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தானோ அதுல எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கிறார். பிச்சை கேட்கிறத, தர்மம் கேட்கிறத, யாசகம் கேட்கிறத எப்படி கேட்கிறாருன்னா, ரசூலுல்லாவோட துண்டை பிடிச்சி இறுக்கிக்கிட்டு அது நடு ரோட்ல வச்சு கேட்டா அது என்ன அர்த்தங்க? கடன்காரன் தான் பிடிச்சி நிற்கும், கழுத்துல கையை வச்சு நடு ரோட்ல வச்சு கேட்பாங்க, அப்படிதானே பார்த்துருக்கோம். இவர் யாசகம் கேட்கிறார். கேட்கும் பொழுது நடு ரோட்ல வச்சு துண்டை பிடிச்சி இழுத்து கேட்கிறாரு. நபி பார்க்கறாங்க, விவரம் தெரிஞ்ச மனுஷனா விவரம் தெரியாத மனுஷனான்னு பார்க்கறாங்க. பார்த்தா வெளியூர் வந்த ஒரு விவரம் தெரியாத மனிதன். சல்லல்லாஹு செஞ்சாங்க, அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அதை விட அதிகமாக கொடுத்தார்கள் என்று வரலாற்றில் வருது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, யாரோ ஒரு மனிதர் நடு ரோட்டில் வச்சு துண்டை பிடிக்கிறார். சல்லாஹ் பார்க்கறாங்க, விவரமா பேசுறாரா, விவரம் இல்லாம பேசுறாரா, விவரமா செய்யறாரா, விவரம் இல்லாம செய்யறாரான்னு பார்க்கறாங்க. விவரம் இல்லாத மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லதாக கேட்டதை கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த குணத்தை வீட்டுக்குள்ள கொஞ்சம் பாருங்களேன். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனைவி விவரம்லாம் பேசிட்டாங்க வச்சுங்களேன், விவரம் இல்லாம பேசுறாங்கன்னு தெரிஞ்சுட்டா நம்ம எடுத்து சொல்லுமே தவிர, அறிவு இருக்கா உனக்கு, லூசா உனக்கு, பைத்தியமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா என்ன ஆகும்னா வீட்டுக்குள்ள பாம்பு தான் வெடிக்க ஆரம்பிச்சிடும். பிரச்சனை அதிகமாக வரும். முடிந்த வரைக்கும் நம்முடைய நல்ல குணத்தை நாம் வாழ்க்கையில் செயல்படுத்திட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லி தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நல்ல குணத்தோடு வாழக்கூடிய நல்ல பண்பாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா